கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, தந்தையாகிய கடவுள் தமது மகனை இந்த உலகிற்குள் பிடித்து தள்ளவில்லை. மாறாக விண்ணகத்திலிருந்து இறங்கி வர இயேசு தாமாகவே முன்வந்தார். ஒருவேளை கால தோற்றத்திற்கு முன் தந்தையானவர், யாரை நான் அனுப்புவேன், யார் நமது காரியமாய் போவார் என விண்ணுலகில் கூவி மண்ணுலகின் பெருந்தேவையை அறிவித்திருப்பார். எபிரேயருக்கு எழுதிய திருமுகம் பத்தாம் அதிகாரம் ஐந்து மற்றும் ஏழாம் வசனங்களில் நாம் வாசிப்பதே இயேசுவின் பதிலாயிருந்திருக்கும். அவர் உலகிற்குள் நுழையும் போது, கடவுளே உமது விருப்பத்தின்படி செய்ய இதோ வருகிறேன் என்றார். இறைமகனின் துவக்க கீழ்ப்படிதல் நமக்கு கிறிஸ்துமஸை தந்தது. அது கல்வாரியில் உச்சநிலை அடைந்தது. அவர் மனிதனானதையும் பலியானதையும் சேர்த்து பவுல் இவ்விதம் எழுதுகிறார். அவர் மனித உருவில் தோன்றி சாகும் வரை, அதாவது சிலுவை சாவு வரை கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார் என்று பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம் இரண்டாம் அதிகாரம் ஏழு மற்றும் எட்டாம் வசனங்களிலே வாசிக்கிறோம். இயேசுவில் திருவார்த்தையானது திருவுடலானது. அதாவது பேசப்பட்ட எழுதப்பட்ட திருவார்த்தை இயேசுவில் மனு உருவெடுத்தது. இது மட்டுமல்ல, திருச்சட்டத்தின் மிக சிறிய எழுத்தையோ அதில் ஒரு கொம்பையோ விடாது நிறைவேற்ற இயேசு கீழ்ப்படிந்து வாழ்ந்ததால் புத்தக சுருளில் அவரை பற்றி எழுதியிருந்தவை யாவும் அவரில் நிறைவேறின. நாசரேத்திலுள்ள தச்சன் வீட்டில் இளைஞன் இயேசுவுக்கு எவ்வளவு வேத அறிவு புகட்டப்பட்டிருக்கும் என்று எவரும் கற்பனை செய்யலாம். எருசலேம் ஆலயத்திலுள்ள மறைநூல் அறிஞர்களே அவரது திருவசன அறிவில் வியந்தனர். தமது பரம தந்தையின் காரியமாய் தாம் இருக்க வேண்டியது அவர்களுக்கு புரியவில்லையா என்று தமது பெற்றோரை இயேசு வினவினார். ஆனாலும் தமது ஞானமும் அறிவும் தமக்கு இருமாப்பை உண்டாக்கவோ தமது பெற்றோருக்கு அடிபணிய இடையூறாய் இருக்கவோ அவர் இடம் தரவில்லை. பத்து கட்டளைகளில் ஐந்தாம் கட்டளையும் வாக்குத்தத்தமுள்ள முதலாம் கட்டளையுமானதற்கு கீழ்ப்படிந்தவராய் இயேசு அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் அடங்கி நடந்தார். இயேசுவின் பன்னிரண்டு வயதிற்கு அடுத்த பதினெட்டு ஆண்டுகளை குறித்து நமக்கு விவிலியத்தில் தகவல் எதுவும் இல்லை. ஆனால் அவர் கடவுளுக்கு முன் கீழ்ப்படிந்து நடந்தார் என்பது அவரை குறித்து அவரது முப்பதாம் வயதில் யோர்தான் நதிக்கரையில் தந்தையானவர் வெளிப்படுத்துகிறார். அதாவது, இவரே என் அன்பார்ந்த மைந்தன், இவர் பொருட்டு நான் பூரிப்படைகிறேன் என்று மத்தேயு நற்செய்தி மூன்று பதினேழிலே நாம் வாசிக்கிறோம். கடவுளுக்கு முன் கீழ்ப்படிந்து நடந்து எல்லாவற்றிலும் அவரை பிரியப்படுத்த வேண்டும் என்பதே நமது முழு மூச்சாய் இருக்க வேண்டும். God bless you.